அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் இணையத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையின் சோழர்களே, பேரப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடிய 8 விஷயங்களை நாம் அறிந்து வருகிறோம். புகாரி ஷரீஃபினுடைய 6369வது ஹதீஸ். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹஸனி வ அஊது பிக்க மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக்க மினல் ஜுப்னி வல் புஹல் வ கலபத்தி ரிஜால் என்பதாக வருகிறது. யா அல்லாஹ், கவலையிலிருந்தும் துக்கத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் சோம்பலிலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கஞ்சத்தனத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் மனிதர்களுடைய அடக்குமுறையிலிருந்தும் உன்னிடத்திலே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம், தானிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் என்பது இந்த ஹதீஸினுடைய அர்த்தமாகும். இந்த 8 விஷயத்திலே இதற்கு முன்பாக 2 தினங்களாக 3 விஷயத்தை நாம் அறிந்திருக்கின்றோம். கவலை என்றால் என்ன, துக்கம் என்றால் என்ன என்பதை ஒரு நாளும், நேற்றைய தினம் இயலாமை என்றால் என்ன என்பதை பற்றி நாம் அறிந்திருக்கின்றோம். நாலாவது செய்தியாக வல் கசலி, சோம்பேறித்தனத்திலிருந்தும் இடத்திலே பாதுகாவல் தெரியும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். சோம்பேறித்தனம் என்றால் என்ன என்றால், உடலிலே ஆற்றல் இருக்கும், சக்தி இருக்கும், ஆனால் அந்த வணக்கத்தை செய்ய வேண்டும் என்று மனதிலே ஆர்வம் இருக்காது. இயலாமைக்கும் சோம்பேறித்தனத்துக்கும் ஒரு வித்தியாசம்தான். இயலாமை என்றால் மனதிலே ஆர்வம் இருக்கும், ஆனால் உடலிலே தெம்பு இருக்காது. அது முதுமையினாலோ நோயினாலோ ஏதோ ஒரு காரணத்தினால் உடம்பிலே வலு இருக்காது.
சோம்பேறித்தனம் என்றால் உடலிலே சக்தி இருக்கும், ஆனால் மனதிலே ஆர்வம் இருக்காது. அதைத்தான் சோம்பேறித்தனம் என்பதாக கூறுகிறார். இந்த சோம்பேறித்தனம் என்பது அல்லாஹ்வும் ரசூலும் தடை செய்த ஒன்றாக இருக்கின்றது. எனில் அல்லாஹு தஆலா தன் திருமறையிலே இந்த சோம்பேறித்தனத்தை முனாஃபிக்குடைய அடையாளம் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறார். சூரத்து நிசா என்ற 4வது சூறாவுடைய 142வது வசனத்திலே அல்லாஹு தஆலா அதை கூறுகிறார். யுஃபாதிஉன அல்லாஹ வஹுவ ஹாதிஉஹும் வைதா காமு இலா ஸலாத்தி காமு குசாலா. முனாஃபிக்கள் நயவஞ்சகர்கள் யார் என்றால் அவர்கள் அல்லாஹ்வை ஏமாற்றுகிறார்கள், அல்லாஹ் அவர்களை ஏமாற்றுகிறார், அதாவது அவர்களை பழிதீர்ப்பார். வைதா காமு இலா ஸலாத்தி காமு குசாலா, அவர்கள் தொழுகையிலே நின்றால் சோம்பேறித்தனத்தோடு நிற்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அப்படின்னா ஆர்வம் இல்லாம ஏன் தான் தொழுகிறோமோ என்பதாக அவர்கள் சோம்பேறித்தனத்தோடு இருப்பார்கள். இவர்கள் முனாஃபிக்கள் என்பதை அல்லாஹ் தஆலா கூறுகிறார். சூரத்து மாஊன் என்னது அராய்த்தலை கதிப்பிருக்கா இல்லையா, அதிலே அல்லாஹ் தஆலா சொல்வான், ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். தொழுகையிலே கவனமின்றி ஆர்வமின்றி இருக்கக்கூடியவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அதனால சோம்பேறித்தனம் என்பது நல்ல காரியத்திலே நல்ல விஷயத்திலே சோம்பேறித்தனம் என்பது என்ன செய்கிறது? அல்லாஹ் ரசூல் தடை செய்த ஒன்றாக இருக்கிறது. சோம்பேறித்தனம் வந்துச்சுன்னா என்ன செய்ய முடியும்? வணக்கத்தை செய்ய முடியாது. வணக்கம் வேணாலும் செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது? செய்ய மாட்டான். இப்ப தொழுகை பாக சொல்றாங்க, தொழுகை பாக சொல்லும் போது எத்தனை பேர் வர்றாங்க? வராம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? உடல்நிலை சரியில்லாமல் வராதவர்களை விட ஆர்வம் இல்லை, மனசுல ஆர்வம் இல்லை, அதனால வர்றதில்லை. இதான் உண்மை. எல்லாத்தையுமே தொழுகை கடமைன்னு எல்லாத்துக்கும் தெரியும். பாங்கு சத்தை எல்லாத்துக்கும் கேட்போம். டோர் பை டோர் கேட்கறது மாதிரி தெரு பூரா 33,000 ரூபாய்க்கு மைக் கட்டி வச்சிருக்கு. மற்ற எந்த மதல்லாரும் இந்த வசதி இல்லை. நம்ம வயலில் நம்ம பண்ணக்கூடிய பயான்கள் அறிவிப்புகள் எல்லாமே டோர் பை டோர் கேட்போம். இருந்தாலும் கூட ஏன் வரல? ஆர்வம் இல்லை. குறை சொல்ற நோக்கம் அல்ல, குறை சொன்னால் தப்பும் இல்லை. அப்ப ஏன் நம்ம பாதுகாப்பு தேவை அப்படின்னா அந்த வணக்கத்தை செய்வதிலே என்ன செய்யும்? சோம்பேறித்தனம் வந்து விட்டா எந்த வணக்கத்தையும் செய்யாது. தொழுகை கடமைன்னு எல்லாத்துக்கும் தெரியும். பாங்கு சத்தம் எல்லாம் கேட்கும். பாங்கு ஒரு நாளைக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து ஊரே குறை சொல்றோம் அப்படின்னா என்ன அப்படின்னா குறை சொல்றோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு கோடிப்பா என்ன பாங்கு சொல்லாம இருக்காங்க, பாங்கு சொல்லாம இருக்காங்க அப்படின்னு. அதான் அவஸ்தை தான். தொழுகைக்கு இத்தனை பேர் வந்தாங்க, இல்ல. அதனால என்ன செய்யணும் அப்படின்னா, இது நான் பாதுகாப்பு தேட வேண்டிய ஒன்று. யா அல்லாஹ், சோம்பேறித்தனத்தை விட்டும் எங்களை பாதுகாப்பாயா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த மனசிலே ஈடுபாடு இல்லாமல், ஈர்ப்பு இல்லாமல், ஆர்வம் இல்லாத தன்மையை விட்டு எங்களை பாதுகாப்பாயா என்று என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும் என்பதாக அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள். சரி, சோம்பேறித்தனம் வந்து சோம்பேறித்தனம் வந்தா என்ன ஏற்படும்? சோம்பேறித்தனம் வந்தா என்ன ஏற்படும் அப்படின்னா, ஒரு அறிஞர் எழுதுகின்றார். அவங்க பேர் அப்துல் ரஸாக் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய அறிஞர், அப்துல் ரஸாக் பதர் அப்படிங்கிறவங்க சொல்றாங்க, மன்னாம அலா திராசில் கஸ்லி அஸ்பக முடுக்கி பவாதி ராசா. யார் சோம்பேறித்தனத்தோடு படுக்கையிலே படுத்திருக்கின்றானோ அவன் நஷ்டத்தோடு அவன் இருவான் என்பதாக எழுதுகிறார். தர்மம் வந்துக்கிட்டு அது இந்த உலகம் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, மறுமை சம்பந்தமாக இருந்தாலும் சரி, அவன் சோம்பேறித்தனத்தோடு அவன் படுத்திருந்தவங்க அவன் என்ன செய்வான்? நஷ்டத்தோடு எழுவான். உழைக்காம ஒருத்தர் படுத்து கிடக்கிறான், வீட்டுல படுத்து கிடக்கிறான், அவன் என்ன செய்யும்? அந்த குடும்பம் கஷ்டப்படும். இப்ப பல பேர் பாத்தீங்கன்னா உடல்ல தெம்பு இருக்கும், உழைக்க மாட்டான், வீட்டுல படுத்து கிடப்பான், இல்லைன்னா தின்ன திண்ணையா உட்காந்து பூரா பராய் பேசி உட்கார்ந்து இருப்பான். அந்த குடும்பம் என்ன செய்ய? கஷ்டப்படத்தான் செய்யும். அந்த பிள்ளைங்க என்ன செய்யறாங்க, அந்த மனைவி மக்கள் என்ன செய்யறாங்க, போய் வேலைக்கு போய் அந்த குடும்பத்தை காப்பாத்துறாங்க, அங்கதான் செய்யறோம். அப்ப அதே மாதிரி வந்து அந்த சோம்பேறித்தனத்தால் ஒருத்தர் வந்து இபாதத் செய்யாம இருக்கா, அவனும் மறுமையிலே நஷ்டத்தோட வருவான். அதைத்தான் அந்த அறிஞர் கூறுகின்றார், யார் சோம்பேறித்தனத்தோடு படுக்கையிலே படுத்திருக்கிறோம் அவன் நஷ்டத்தோடு இருவான் என்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். அது மாதிரி சோம்பேறித்தனம் வந்து அதை விட்டு நம்ம பாதுகாப்பு இருந்தால் அவங்க என்ன செய்யணும்? அறிஞர் பெருமக்கள் பல விஷயத்தை கற்றுத்தர்றாங்க. அதுல சில விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். முதல்ல, ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கிறதோ அல்லாஹ் தாலாவுடைய எல்லா காரியத்தையும் லேசாக ஆக்குவோம். அல்லாஹ் தன் பெருமலை கூறுகிறார், உமை எத்தக்கில்லாஹ யஜஅல் லஹு மின் அம்ரிஹி யுஸ்ரா. யாருடைய உள்ளத்திலே தக்வா இருக்கிறதோ, அல்லாஹ் தாலாவுடைய காத்திக்கிறதோ, அல்லாஹ் தாலாவுடைய காரியத்தை லேசாக ஆக்குவான். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம அல்லாஹ்வுடைய அச்சம் நம்முடைய உள்ளத்திலே இருந்தால் அந்த வணக்கத்தை இலகுவாக செய்யக்கூடிய மனநிலையை அல்லாஹ் தாலா ஏற்படுத்துவான். பாங்கு சொல்றாங்க, நம்ம அல்லாஹ்ட்ட பதில் சொல்லணும். ஏன்னா அல்லாஹ் இவனுக்கு இவன் சொல்லுவாங்க, ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய தர்பாரில் நிற்கிற நேரங்கிறது ரெண்டே நேரம் தான். ஒன்னு தொழுகைக்காக நிற்கின்றான், இரண்டாவது மறுமையில கேள்விக்காக நிற்பான். யௌம யகூமுன் நாசு ரப்பில் ஆலமீன். அடியா அந்த மனிதர்கள் வந்துட்டு அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் இருப்பாருங்கிற ஆயத்துக்கு விளக்குவது நேரத்தில் அல்லாஹ் இப்னு கையும் சொல்றாங்க, மற்ற எந்த வணக்கமும் வந்துட்டு அல்லாஹ்வுக்கு முன்னால போய் நிற்கிறது. அல்லாஹ்வுக்காக செய்யற அவ்வளவுதானே தவிர அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்கிறது. அல்லாஹ்வுக்கு முன்னால் ஒரு மனிதன் நிற்கின்ற நேரம் வந்து ரெண்டே நேரம் தான். ஒண்ணு தொழுகைக்கு தக்பீர் கட்டிட்டானா அல்லாஹ்வுக்கு முன்னால் தான் நிற்கிறான். ஏன்னா அஸ்ஸலாத்து முனாஜாத் ரப்பில் ஆலமீன், தொழுகைங்கிறத அல்லாஹ் அவன் பேசுறான்.
பேசலாம். யார்கிட்ட பேச முடியாது? நம்மளே பேசுறோம். ஒரு மனிதர்கிட்ட பேச முடியாது, நேரில் பேசுறோம், போனில் பேசுறோம், ஒருத்தன் பேச முடியுமே தவிர சவுத்திலே பேசுவோம், சவுத்துல பேசினா பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க. அப்ப தொழுகை என்பது நாம் அல்லாஹ்விடத்திலே பேசிக்கிட்டோம். அப்ப அல்லாஹ் கூட நிற்கிறோம். இரண்டாவதா தேர்தலுக்காக அல்லாஹ்விடத்தில் நாம் நிற்போம். அப்ப என்ன சொல்றேன்னா, ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே அந்த இரையச்சம் வந்து விட்டால் அந்த வணக்கத்தை செய்வதற்கான காரியங்கள் இலகுவாகும். அவர் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் கூட, எவ்வளவு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் கூட எந்திரிச்சு தொழுகைக்கு வந்துடுவார். எவ்வளவு கஷ்டமான நிலைகள் இருந்தாலும் கூட இரையச்சம் இருந்தாலும் அந்த வணக்கத்தை செய்வாங்க. நோம்பிக்கிறாங்க, கஷ்டம்தான், கஷ்டங்கள் இருந்தாலும் கூட என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய அச்சமுடைய உள்ளத்தில் இருக்கிற காரணத்தினால் அவ்வளவு கடுமையான உழைப்பாளராக இருக்கிறார். நோம்பிக்கிறார், கடுமையான உழைப்பாளி உழைக்க என்ன காரணம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய அச்சம். இப்ப நான் கூட இந்த தேவகோட்டையில ஒரு 6 வருஷமா இமாமா இருந்தேன். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒருத்தர் வந்து சொல்லுவாரா, ஒருத்தர் நான் சொல்ல ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி பையன் சொல்றேன், நீ வேலை செய்வாருன்னா பகல் முழுவதும் சைக்கிள் வந்துட்டு அந்த கடைகள்ல இருந்து போய் அந்த வீடுகளுக்கு வந்துட்டு டோர் பை டோர் டெலிவரிகள் அந்த காலத்துல வந்து சைக்கிள் தான் போவாங்க. அரிசி மூட்டை சீனி மூட்டையெல்லாம் வந்துட்டு மைதா மூட்டையெல்லாம் கடைகளுக்கு வீடுகளுக்கு கொண்டு வராங்க. அப்படி காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன செய்வார் அப்படின்னா ஃபுல்லா வந்துட்டு என்ன செய்வார், டோர் டெலிவரி பண்ணிட்டு இருப்பார். ஆனா ஒரு நாள் நோன்பு விட மாட்டார், ஒரு தராவி விட மாட்டார். முதல் சப்பில் வந்து உட்கார்ந்துருப்பார், தொழுவார். ஆச்சரியமா இந்த வரையில பார்த்துருந்தா. அப்ப ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே இரையச்சம் என்பது வந்துவிட்டால் அந்த வணக்கத்தை செய்வதற்கான காரியத்தை அல்லாஹ்வே சாத்துகின்றான். ஆனா சொல்றாங்க, சோம்பேறித்தனம் போகணும்னா அறிஞர் பெருமக்கள் 7 செய்திகள் எழுதுறார். முதலாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மனிதனுடைய உள்ளத்துல இரையச்சம் இருக்குமானால் அந்த காரியங்கள் இலவாகும். நேரம் சுருக்கமா சொல்றேன். ரெண்டாவதாக அவனுடைய எண்ணத்துல இதை வைக்கியமா என்னன்னா, அத்துன்யா லைசத் தாரு ராஹா பல் ஹுவ தாருல் ஆஃபிரா பல் ஹுவ தாருல் அமல். இந்த உலகம் என்பது ஓய்வுக்கான இடம் அல்ல. இந்த உலகம் என்பது ஓய்வுக்கான இடம் இல்லை, ஓய்வெடுக்கும் இடம் அல்ல, மாறாக அமல் செய்கின்ற இடம் என்பதை நம்முடைய உள்ளத்திலே பதிவு செய்ய வேண்டும். நம்ம ஓய்வெடுக்கிற காரணம் அல்ல, அமல் செய்வதற்காக வந்து போகுது நம்முடைய உள்ளத்துல பதிவு செய்ய. சொல்லுவாங்க இல்லையா, இந்த உலகம் என்பது வேலை செய்கின்ற இடம், அறுவடை என்பது இங்கே இல்லை. மறுமை என்பது அறுவடை செய்கின்ற இடம், அங்கே வேளாண்மை என்பது இல்லை. நீ அமல் செய்கிறோம், அமலுடைய சில பலன்கள் நமக்கு கிடைக்கலாம். எல்லா பலனும் கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. இன்னும் சொல்ல போனா அமல் செய்யறவங்களோட அமல் செய்யாதவங்க ஓஹோன்னு வாழ்வான். அதோ வந்து அமல் செய்து ஒரு பதவி காணமே என்பதாக நாம் யோசிக்க கூடாது. என்று சொன்னால் இங்கே அமல் மட்டுமே செய்ய முடியும், விவசாயம் மட்டுமே செய்ய முடியும், அறுவடைக்கு கிடையாது.
மறுமை நாள் எப்படிப்பட்ட இடம் என்று சொன்னால் அங்கே அறுவடை மட்டுமே செய்ய முடியும், அங்கே அமல் செய்ய முடியாது. இங்கே அல்லாஹ்வுடைய தர்பார் போய் என்னடா ஒருத்தர் கெஞ்சினாங்க கூட வந்து செய்ய முடியாது. யாருக்கும் எந்த அமல் செய்வதற்கான அவகாசம் இங்கே இல்லை. இரண்டாவதாக சொல்றாங்க, நம்முடைய சிந்தனையிலே நாம் இதை வைக்க வேண்டும். இந்த உலகம் நாம் ஓய்வெடுக்க வந்த இடம் இல்லை, அமல் செய்ய வந்த இடம் என்பதை நம்முடைய சிந்தனையில வைக்கணும். மூணாவதாக சொல்றாங்க, நாம் வீணாக்குகின்ற நேரத்துக்கு நாம் பதில் சொல்ல வேண்டும் என்பதை நம்முடைய சிந்தனை வைக்கணும். ஏன்னா பெருமானார் சொல்லுவாங்க இல்லையா, லா யஸால கதம அப்துல் ஹத்தா யுஸ்தல் ஹம்சி, 5 விஷயங்களுக்கு பதில் சொல்லாம எந்த மனிதனுடைய பாதத்தை அசைக்க முடியாது. அதுல ஒன்று என்ன, வான் உம்ரிஹி பிமா அஃப்னா, அவருடைய ஆயுளை எப்படி கழித்தார் என்று அல்லாஹ் தஆலா கேட்பான். அல்லாஹ் கொடுத்த ஆயுளை அவர் எப்படி கழித்தார் என்று அல்லாஹ் கேட்பான். ஒருத்தர் இவ்வளவு காலம் இந்த உலகத்தில் அவகாசம் கொடுத்திருக்கிறேன், இந்த காலத்திலே எனக்கு என்ன அவர் செய்தார்? அதனால எவ்வளவு காலம் வாழ்ந்தோம் என்பது முக்கியம் இல்லை, எப்படி வாழ்ந்தோம் என்பதுதான் முக்கியம். நான் கூட பிள்ளைகளிடத்திலே சொல்வேன், எவ்வளவு நேரம் படிக்கிறதுங்கிற முக்கியம் இல்லை, எப்படி படிக்கிறதா முக்கியம். சில பேர் புக்கை வச்சுக்கிட்டே ஒரு உலகம் பூரா யோசனை பண்ணிட்டே உட்கார்ந்துருப்பான், அவன் பூரா போட மாட்டான். சில நேரம் சில பேர் வந்து ஊர் சுத்திட்டே அறிவான், ஆனா ஃபர்ஸ்ட் எங்களை வருவான். ஏன்னா படிக்கிற நேரத்துல உருப்படியா படிப்பான். அப்ப இந்த உலகத்திலே நாம் என்ன செய்கிறோம்? அல்லாஹ் தஆலா இந்த வாழக்கூடிய அவகாசத்தை கொடுத்திருக்கின்றார். இந்த நேரத்தை பற்றி நாம் விசாரிக்கப்படுவோம் என்பதை அவருடைய சிந்தனை வைக்கிறோம். மூணாவதாக இருக்கிறார். நாலாவதாக சொல்றாங்க, இந்த உலகத்திலே சோம்பேறித்தனத்தோடு பொழுதை கழித்தவனுடைய முடிவுகள் எப்படி ஆனது என்பதை அவன் சிந்தித்து பார்க்கணும். இந்த உலகத்துல எந்த யாரு பூரா வந்து வெட்டியா வந்து அரட்டை அடிச்சு போது கழிச்சானோ அவருடைய நிலை என்ன ஆனது? மறுமை நாளையிலே நரகவாதிகளும் சொர்க்கவாதி உரையாடுகிற நேரத்தில மாசாத்து துகை சக்கர் சொர்க்கவாதி நரகவாதிகளை பார்த்து கேட்பாங்க, ஏன் நீ நரகத்துக்கு போனீங்க? அவன் 4 காரணத்தை சொல்லுவாங்க. அதிலே ஒரு காரணம், குன்னா நஃபூல் மனஃபாயிலி, வீணாக அரட்டை அடித்த மக்களோடு சேர்ந்து நாங்களும் அரட்டை அடித்துக் கொண்டிருந்தோம் என்பதாக சொன்னார். அவன் வெட்டியா வெட்டி ஆபீசர் உட்கார்ந்து பாருங்க, இவர்களோடு சேர்ந்து வந்து நாம் அமர்கிற நேரத்திலே என்ன செய்கிறது? அவர்களும் நஷ்டமானார்கள், அவரும் நஷ்டமானார்கள், நாம் சேர்கிற நேரத்தில் நாமும் நஷ்டமா. அப்ப நாம என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதலாவதாக இறையச்சம், இரண்டாவது இந்த உலகத்தை பற்றிய சிந்தனை, மூன்றாவதாக நேரத்தை வீணாக்குவதை பற்றிய கேள்வி கணக்கை நாம் என்ன செய்யணும், அல்லாஹ் பதில் சொல்லுங்கிற சிந்தனை, நாலாவதாக இந்த உலகத்தில் எந்த மக்கள் எல்லாம் வீணாக செஞ்சாங்க பொழுதை கழித்தார்களோ அவர்களுடைய என்ன வாழ்க்கையில் ஏற்பட்ட சரிவை நினைக்கிறேன் சொல்றான். ஐந்தாவதாக என்னறாங்க, உணவு பானம் தூக்கம் இந்த மூன்றிலையுமே நடுநிலையாக இருக்கணும்னு சொல்றாங்க.
ஏன்னா இந்த விபலே குறைந்தாலும் கூட ஒரு தூக்கம் குறைஞ்சிருச்சு, தூக்கம் குறைஞ்சிட்டாலே இவருக்கு சோம்பேறித்தனம் ஏற்படும். இவனுக்கு தூக்கம் மிகைத்து விட்டாலும் சோம்பேறித்தனம் ஏற்படும். இந்த விஷயத்திலே இவர் கவனம் செலுத்தன்னு சொன்னான். இவ ஒருத்தர் லைட்ல லேட்டா தூங்குறாரு, நைட்டு 1 மணிக்கு மேல தூங்குறாரு, 1 மணிக்கு வரைக்கும் லேட்டா தூங்குறாரு, அவருக்கால பதில் எதிர்க்க முடியாது. சில பேர் பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் நல்லா தூங்கிட்டே உட்கார்ந்துருக்காங்க. அவனுடைய உணர்வு சோம்பேறித்தனம் என்பது ஏற்பட்டு போகும். நிறைய சாப்பிடாத சோம்பேறித்தனம் ஏற்படும். அதனால இந்த விஷயத்திலே, உணவின் விஷயத்திலே, பானத்தின் விஷயத்திலே, கூட என்ன தூக்கத்தின் விஷயத்திலே நடுநிலையாக இருக்கணும்னு சொல்றாங்க. ஆறாவதாக எழுதுறாங்க, நல்ல அமல்கள் செய்யக்கூடிய மக்களோடு நாம் சேர வேண்டும் என்பதாக எழுதுகிறார். நல்ல அமல்கள் செய்யக்கூடிய மக்களோடு நாம் சேர்கிற நேரத்திலே அமல்கள் செய்யக்கூடியவர்கள் வந்து ஆர்வம் ஏற்படும். இப்ப நம்ம யாரோ சேர்க்கிறோமோ அவராக நம்ம ஆகிறோம் இல்லையா? நான் சும்மா நேரம் சொல்றேன், நான் சேர்க்கிறோமோ அவர்களாக நாம் ஆரம்பிக்கணும். நம்ம சேரக்கூடிய நண்பர்கள் எப்படிப்பட்டவராக இருப்பது அப்படின்னா அமல்களிலே ஆர்வம் ஊட்டக்கூடியவராக இருக்கணும். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னான், மன் அராதல்லாஹு ஹைரா, யாருக்கு அல்லாஹ் தஆலா நலவை நாடுகிறானோ ரஸக்கஹு அஹன் சாலிஹா, நல்ல நண்பனை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அந்த நல்ல நண்பனுக்கு என்ன அடையாளம் அப்படின்னா ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்நசிய தக்கரம், இவன் எந்த நன்மையை மறந்து விட்டாலோ அதை அவனுக்கு நினைவுபடுத்துவான். ஒரு நல்ல நேரத்துல என்ன செய்வான், இப்ப தொழுகைக்கு வருகிற நேரத்துல என்ன செய்வா, பாப்பா தொழுகைக்கு வரணும் அட்வான்ஸா போன் அடிப்பார், இல்ல வந்து பாப்பாரு, இன்னும் வராம இருக்காரு, இவர் போன் அடிச்சு விடுவார். அப்படி நண்பரை பிடிக்கும். அதே நேரத்தில் இவர் நல்லதை ஒண்ணு செய்யணும் அப்படின்னு நினைச்சார்னா இதை ஊக்கப்படுத்துவார். ஏய், நம்ம வந்து நீ 10 ரூபா செய்ய நினைக்கிறேன், நான் ஒரு 10 ரூபா போறேன், 20 ரூபாய் கொடுப்போம்டா இருப்பதாக. இதுதான் நல்ல நண்பர். அதனால சொல்றாங்க அப்படின்னா ஆறாவது செய்தியாக சொல்றாங்க, அமல்கள் செய்யக்கூடிய மக்களோடு சேர்க்கிற நேரத்திலே நமக்கு அது சோம்பேறித்தனம் போய் அமல் செய்வதாக எழுதுகிறார். ஏழாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னு, அல்லாஹ்வோட பாதுகாவல் தேவை. எதுல என்னதான் முயற்சி செஞ்சாலும் அல்லாஹ்வுடைய பாதுகாவல் இல்லாது இருக்கிறதுனால அல்லாஹ்வோட பாதுகாவல் தேவை. பெருமானாரிடத்திலிருந்து கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, சோம்பேறித்தனத்தை விட்டும் பாதுகாக்கின்ற எங்களுக்கு ஒரு அமலை கற்றுத்தார் என்பதாக பெருமானார் அவர்கள் இந்த துவாவை கற்றுத்தந்தார் என்பது ஒன்று. இன்னும் சொல்லப்பட எழுதுகிறார்கள், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இந்த இரண்டு சூறாக்களும் சோம்பேறித்தனத்தை நீக்குவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த ஹதீஸ் பிரபலமான கிதாப் ஒன்றே இருக்கிறார். திருப்பதி போன்ற கிதாபிலே திருமதி ஹாக்கிம் போன்ற நூல்களிலேயே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால என்ன செய்யறாங்க அப்படின்னா, குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இந்த இரண்டு சூறாக்களை நாம் ஊதி வருகிற நேரத்தில் அல்லாஹ் தஆலா அருள் செய்வார், சோம்பேறித்தனத்தை விட்டு நீக்கி நமக்குடைய உடல் அல்லாஹ் தஆலா சுறுசுறுப்பை தருவார். அந்த சுறுசுறுப்பு இருந்தால் நாம் இந்த உலகத்திலே உழைக்கிற நேரத்திலே உலகத்திலே உயர்வடையலாம். அமல்கள் அதிகமாக செய்கிற நேரத்திலே அமல்களை உயர்வடையலாம் என்பதாக நீர் நமக்கு எழுதுகிறார். எனவே நாம் நாலாவதாக அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் அந்த சோம்பேறித்தனத்தை விட்டு நீக்கி அமல்கள் செய்வதற்கு உழைப்பதற்கு உடைய உள்ளத்தில் ஆர்வத்தை ஏற்படுத்துவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும் என்றதை கடைபிடிக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். ஸல்லல்லாஹு.